20 ரூபா 25 ரூபாலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா ஒரு மெடிசனல் க்ரீன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கே உங்களுக்கு ஒரு கீரை கிடச்சிரும். உங்களுக்கு வீட்டுக்கே டோர் ஸ்டெப் இலவச டெலிவரி. விவசாயிகளோட உழைப்பு தான். அவங்க வெயில் மழைலாம் பார்க்காம உழைச்சதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ அருமையாக உங்களுக்கு ஒரு தரமான தண்டுக்கீரை வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் இவ்வளோ நல்லா இருக்குது, நேச்சுரலாக இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு பார்த்தா. இப்போ முளைப்பு விட்ருக்கோம், அரைக்கீரையோட முளைப்பு. இது இன்னையோட 6வது நாள். இந்த பெட்டு ஒரு ஒரு பெட்டை நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து மாட்டு சாணம், நம்ம வந்து உரமாக நம்ம போடுறது இதுதான். அதே போல் ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு சீசனில் தான் வரும். இந்தந்த சீசனில் இந்தந்த கீரை வரும் அப்படின்னா அது அந்த சீசனில் தான் வரும். அதே போல் மக்களுக்கு நம்ம மூலயமா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு காய்கறியாக இருக்கட்டும், ஒரு பழங்களாக இருக்கட்டும், ஒரு கீரையாக இருக்கட்டும், இது இந்த சீசனுக்கு உண்டானதுன்னா கண்டிப்பாக அதை அந்த சீசனில் வாங்கி சாப்பிட்ருங்க. இப்போ இது வெயில் சீசன், இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்பூசணி வருது அப்படின்னா அதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஸோ ஒவ்வொரு சீசனுக்கு உண்டானது தான் அதுதான் இந்த இயற்கையை நம்மளுக்கு கொடுத்தது. இந்தியாவில் மொத்தம் 200 வகை கீரைன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 110 வகை கீரை, எங்கள்கிட்ட 50லேருந்து 60 வகை கீரை இருக்குது.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஃபார்ம் கிரீன்ஸ் அவங்களோட விவசாய தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வகையான கீரைகள் வந்து இங்கேருந்து தான் வந்து விவசாயம் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயரில் வந்து நம்ம அவங்களோட வீடியோ போட்டிருந்தோம், நிறைய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அதுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, நிறைய கீரைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான கீரைகள் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஃபார்ம் கிரீன்ஸ் அதுக்காக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ், நிறைய வீடுகள், அது எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரீ புக்கிங்காக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து அவங்களோட லேபர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ எந்த மாதிரியான கீரைகள்லாம் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்காக காட்டுறோம். பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷனாக நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ அது எல்லாமே ஃபார்ம் கிரீன்ஸோட ஓனர் சந்தித்து கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கபிலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 1 இயர் ஆயிடுச்சு உங்களை மீட் பண்ணி.
நல்லா. ஆமாம் ப்ரோ, நல்லா இருக்கும், சிறப்பாக போயிட்டுருக்கு.
ஓகே,
நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம், எப்படி வரவேற்பு இருந்துச்சு?
அதோட வரவேற்பு சொல்லவே தேவையில்ல. நல்ல, அதுவும் உங்கள் சேனல் மூலயமா வந்திருக்கு. நல்ல ஒரு மக்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருளை நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுனால நல்ல வரவேற்பு கிடச்சிது. அதே போல் இப்போ மக்கள் நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து நம்மளோட தோட்டத்தை பார்க்கணும், அங்கே என்ன பண்ணுறாங்க, எப்படி விளைவிக்கிறாங்க, அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது, எப்படி ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம கஸ்டமர் கேள்விக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் தோட்டத்துக்கு. உங்களுக்கு எங்கள் தோட்டத்தை நேராக காமிக்கிறோம்.
ஓகேங்க சார், அதுக்கு முன்னாடி உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம், என்னுடைய பேர் சங்கர். நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஐடி நிறுவனத்தில் ஒரு 12 வருஷம் வேலை பார்த்துருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஐடியை விட்டு அக்ரிகல்ச்சருக்குள்ளே வரணும், ஒரு நஞ்சில்லா உணவு, ஒரு ஆரோக்கியமான உணவு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது ஒரு எண்ணத்தில் இருந்தோம். அதுக்காக ஆரம்பித்தது தான் இந்த ஃபார்ம் கிரீன்ஸ் பண்ணைக்கீரைகள். இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்போடு போய்கிட்டு இருக்கு கபிலன்.
அதாவது நீங்கள் பண்ணுறதை சுருக்கமாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம் சார்? சென்னையில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
அனைவருக்கும் நஞ்சில்லாத உணவு ஒரே வார்த்தையில் தான் சொல்லணும். ஸோ அந்த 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 ஒரு எண்ணத்தையும் அந்த மோட்டோவோடு தான் சேர்த்து எங்களோட டீமும் சரி எங்களோட விவசாயிகளும் சரி எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. எத்தனை வகையான கீரை வந்து நீங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கீங்க?
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 வகையான கீரைகள் இருக்குது. இப்போதைக்கு கைவசம் 50, அதுக்கு மேலே கீரைகள் இருக்குது. சொல்லப்போனோம்னா இந்தியாவில் மொத்தம் 200 வகை கீரைன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 110 வகை கீரை, எங்கள்கிட்ட 50லேருந்து 60 வகை கீரை இருக்குது. நீங்கள் பார்க்குற எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மருத்துவ கொண்டதாக தான் இருக்கும்.
ஓகேங்க சார். ஏன்னா நிறைய
அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டான பயன்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலாம் கபிலன்.
நல்ல விஷயம். ஏன்னா சென்னையில் வந்து நம்ம கீரையெல்லாம் மறந்துட்டு வரோம். ஏன்னா கிராமத்தில் தான் கீரை வந்து செய்வாங்க. சென்னையில் வந்து நிறைய பேர் செய்ய மாட்றாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக நீங்கள் அதை பற்றி நீங்கள் விழிப்புணர்வும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா கீரை நீங்கள் கொடுக்கறதுனால தான் அவங்களும் வாங்கி சாப்பிட்றாங்க. நிறைய இடத்துல வந்து கீரைகள் கிடைக்க மாட்டுது. அதுவும் நீங்கள் 50 வகையான கீரை வச்சிட்ருக்கீங்க. ஸோ ஓகே, நம்ம அதுவும் நம்ம பார்க்கலாம் கடைசியாக. இப்போ வந்து நம்ம உங்கள் விவசாயியோட லொக்கேஷனுக்கு நம்ம லைவாக வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன கீரைலாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு காமிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கபிலன். இப்போ வந்து நம்ம கிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகை கீரை இருக்குது. பாலக்கு, பசலை, பொன்னாங்கண்ணி, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரைகளோட வெரைட்டிஸ் நிறையா நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டுன்னு நான் சொல்லியிருப்பேன். அதே போல் ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு சீசனில் தான் வரும். இந்தந்த சீசனில் இந்தந்த கீரை வரும் அப்படின்னா அது அந்த சீசனில் தான் வரும். அதே போல் மக்களுக்கு நம்ம மூலயமா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு காய்கறியாக இருக்கட்டும், ஒரு பழங்களாக இருக்கட்டும், ஒரு கீரையாக இருக்கட்டும், இது இந்த சீசனுக்கு உண்டானதுன்னா கண்டிப்பாக அதை அந்த சீசனில் வாங்கி சாப்பிட்ருங்க. இப்போ இது வெயில் சீசன், இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்பூசணி வருது அப்படின்னா அதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஸோ ஒவ்வொரு சீசனுக்கு உண்டானது தான் அதுதான் இந்த இயற்கையை நம்மளுக்கு கொடுத்தது. இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட முருங்கைக்கீரை தோட்டம். ஸோ இந்த சீசனில் இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு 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 உடலை வந்து உருவாக்குறதுக்கு உருவாகிடுங்க.
ஓகேங்க சார். ஏன்னா கீரை பார்க்கறதுக்கே அவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது இந்த கீரை எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான் இதை ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட அண்ணன்கள் மாதிரி தான் நம்மளோட விவசாயிகள் எல்லாருமே. அவங்களாம் வந்து கூட இருந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்கோம். அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு இது கிடையாது. அவங்களோட ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு சொல்லுவாங்க, இந்தந்த கீரையில் இவ்வளோ பலன் இருக்குது, இந்த மருந்து போடக்கூடாது, இதுக்கு வந்து ஒரு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு உரத்தை தான் நம்ம கொடுக்கணும், அப்போ தான் இவ்வளோ இவ்வளோ ஒரு அருமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கு உண்டான அர்த்தமே அதுதான். ஒரு இயற்கை சார்ந்த ஒரு உரமாக இப்போ வந்து மாட்டு எருவாக இருக்கலாம், கவுடங்கு அப்படி சொல்லுவாங்க, அப்புறமா வந்து பஞ்சகாவியம் இதுவாக இருக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை சார்ந்தது மட்டும்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கபிலன், நம்ம இது வந்து நம்மளோட அரைக்கீரை போட போகிறோம். இதில் அரைக்கீரை, அதுக்கடுத்த பெட்டில் வந்து சிறுகீரை போட போகிறோம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மருத்துவ குணம் கொண்ட கீரைகள் அப்படின்றோம்ல, இங்கே இந்த இப்போ இந்த கீரை வந்து காரவள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமாக நீர் சத்து உண்டான கீரை. இந்த கீரையெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிட்டா தான் உண்டு, சரிங்களா? ஸோ நான் அப்பயே சொன்னதான், ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரைகள் அப்படின்றப்போ இது ஒன்று இருக்குது. அதே போல் உங்களுக்கு நான் இன்னொரு கீரையை கூட காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஸோ இப்போ இதெல்லாம் வந்து தனியாக விவசாயம் பண்ண மாட்டீங்களா? இது வந்து அப்படியே முளைக்கிறது தான் இது?
இது வந்து ஊடுகீரைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இதை இப்போ இது வந்து நாட்டுப்பருப்பு கீரை. ஸோ இது வந்து கிடைக்கும் போதே தான் சாப்பிட்டுக்கணும். ஓகே, இது வந்து உங்களுக்கு வெளியிலலாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ அப்படியே இந்த வந்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இதாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இதெல்லாம் குப்பைமேனி. இதெல்லாம் வந்து இந்த டைமில் சம்மர் டைமில் உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம குளிக்கிறதுக்காக எடுத்துக்குவோம், சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிடுவோம், நம்ம இன்டேக்கும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லது. இது
நிறைய ஸ்கின் கேர்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதில் கூட போட்டிருக்கிறது இதை வச்சு தான் அவங்க தயாரிக்கிறாங்கன்னு போட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக
நம்ம டேரெக்டாக இதை சாப்பிட்றப்ப அந்த பிரச்சனைலாம் கிளியர் ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு இன்னும் போய் ரீச் ஆகலை.
மூணே மூணு விஷயந்தான். கண்டிப்பாக நீங்கள் சொல்ல பாயிண்ட் கரெக்டு. மூணே மூணு விஷயந்தான். இந்த குப்பைமேனியாக இருக்கட்டும், ஆலிவேராவாக இருக்கட்டும், சார்கோலாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சால்வ் பண்ணும் இது. ஸோ அதனால தான் எல்லாத்துலேயுமே வந்து இதை உங்களுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கிணறு காமிக்கிறோம்.
ஓகே, இங்கேருந்து தான் விவசாயம் பண்ணுறாங்களா இந்த தண்ணியிலேருந்து?
ஆமாம், இது வந்து என்னென்னா ஏரி பாசனம்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இது வந்து நம்மளோட கிணறு. இது ஏரி பாசனம் சொல்லுவாங்க. அங்கே ஏரி தெரியும் உங்களுக்கு. முருங்கைக்கீரை நம்ம போட்டிருக்கோம். முருங்கைக்கீரைக்கு பின்னாடி ஏரி தெரியும். ஸோ ஏரியிலேருந்து தண்ணி வந்து இங்கே கிணறுலேருந்து நம்ம எடுத்து நம்ம வந்து நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நிறைய கீரைகள், மூலிகை எல்லாமே இந்த
இது எல்லாமே பார்க்குற இடத்துல எல்லாமே கீரை தான். நம்ம சொல்லுவோம்ல, எது வந்தாலும் நம்மளுக்கு வந்து மருத்துவம் இல்லாத ஒன்றுமே கிடையாது பொருள்.
கீரை தான்.
ஒரு ஒரு கீரை. இப்போ நான் வந்து குப்பைமேனியை பற்றி சொன்னேன். அங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த அந்த ஒயிட் கலர் பூ இருக்குது பார்த்தீங்களா, அது நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இது வந்து ஊழப்பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னத்துக்குன்னா உங்களுக்கு இந்த கிட்னி ஸ்டோன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இது ரொம்ப நல்லது.
ஆமாம். இல்லை, இதெல்லாம் ஹெர்பல் கீரைங்களா இதெல்லாம்?
இது ஹெர்பல்ஸ். இதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஹெர்பல்ஸ். இது எல்லாமே
ஓகே. ஸோ இப்போ இது ஒவ்வொரு கீரையும் வந்து இந்த மாதிரி விளையிற இடத்துலேருந்து எடுக்கிறீங்க. தனியாக இதுக்குன்னு விவசாயமும் பண்ணுறீங்க.
இதுக்குன்னு தனியாக விவசாயம் பண்ணுவாங்க.
ஓகே
உங்களுக்கு நாங்கள் காமிச்சது வந்து இப்போ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத காமிக்கிறதுக்கு வந்தோம் நாங்கள்.
ஓகே
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டாவது அறுப்பு முடிஞ்சிருச்சு.
ஓகே.
இப்போ இது வந்து தான், இது வந்து அகத்திக்கீரை.
அகத்திக்கீரை.
இது அகத்திக்கீரை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்க முருங்கீரை மாதிரியே இருக்கும். இது வந்து அகத்திக்கீரை.
ஆமாம், முருங்கீரை மாதிரியே இருக்குது ஸ்டெம் எல்லாமே.
ஆமாம், இது வந்து மரம், செடி கிடையாது, மரம். மரத்தில் வளர வளர என்ன பண்ணுவாங்க, அதை கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது அகத்திக்கீரை. அப்படியே இந்த பக்கம் நம்ம தோட்டத்துக்கிட்ட வந்தீங்கன்னா இது வந்து அரைக்கீரை.
ஓகே.
அரைக்கீரை. அந்த பெட்டில் இருக்கிறது வந்து முளைக்கீரை. ஸோ அதுக்கு பின்னாடி நம்ம சிறுகீரை போட்டிருக்கோம். அங்கே இப்போ தான் போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன் நான் அதை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு வந்து நியர்லி உங்களுக்கு ஒரு 25 டேஸ் ஆகும் இந்த கீரை வெளில வரத்துக்கு. அதே போல் முருங்கைக்கீரையாக இருக்குன்னா ஒரு 42 டேஸ் ஆகும். அகத்திக்கீரையுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நம்ம அதை அறுத்துப்போம். இதெல்லாமே இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே முருங்கைக்கீரை.
ஓ, ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். அப்படி வச்சா தான் உங்களுக்கு அதுக்கும் உங்களுக்கு இதுக்கு இருக்கிற பெனிஃபிட்டும் அதுக்கும் சேர்ந்துரும்.
ஓ,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் முருங்கைக்கீரை இருக்குது, பக்கத்தில் அகத்திக்கீரை இருக்குது. இது அகத்தி மரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது மரமாக வரும், இது வந்து செடியாக வரும். இது கீரைக்காக மட்டுமே இது வந்து விளைவிக்கிறது.
ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட அரைக்கீரை, இது சிறுகீரை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கீரை தான். இது வந்து நம்மளோட அடுத்த பெட்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு 2 நாளில் இது ரெடி ஆகிடும். ரெடி ஆனவுடனே நம்ம தோட்டத்துலேருந்து நேராக நம்மளோட ஹப்புக்கு வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த நாட்டு பருப்பு கீரை அப்படின்னு, அது இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் அந்த நாட்டு பருப்பு கீரை.
நாட்டு பருப்பு கீரை.
ஆமாம். ஸோ இந்த பக்கம் இந்த பெட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரைக்கீரையில் வந்துடும். இதெல்லாம் வந்து சிறுகீரையில் வந்துடும். ஸோ உங்களுக்கு நான் அவுத்திக்கீரையெல்லாம் காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு ரெட்டு தண்டிக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதாவது சிவப்பு முளைக்கீரை. அது வந்து பின்னாடி பெட்டில் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு பெட்டுமே ரெடி ஆகிறதுக்கு நான் சொன்ன மாதிரி 25லேருந்து 22 நாள் கிட்ட ஆகுறது. ஸோ இதுக்கு உண்டான சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் இருக்கோம். ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
சம்மரில் இருக்கும். இதுதான் கஷ்டங்கள் பாருங்கள், நேராகவே தெரியும் உங்களுக்கு. இந்த வெயிலுக்கு தாங்காமல் சுருங்கிடும். இதில் இருந்து நல்லதாக ஒரு கீரையை நாங்கள் இப்படி எடுத்து அதுலேருந்து கொண்டு வர கீரை தான் உங்களுக்கு நாங்கள் இப்போ இப்படி கொடுக்குற கீரை.
ஸோ நிறைய கீரை வந்து அப்போ நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுவீங்க இங்கே சரியில்லைன்னா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இங்கே இது எல்லாமே வந்து வேஸ்ட்டு ஒரு சிலதெல்லாம்.
ஓகே.
இது என்ன பண்ணுவோம், திருப்பி இது மேலே உழுதுருவோம். உழுதுட்டு திருப்பி அதை உரமாக்கி அதுக்கப்புறமா நாங்கள் திருப்பி இதை விளைவிக்க ஆரம்பிப்போம்.
ஓ,
ஸோ இதில் மேலாக்கா இருக்கிற கீரையெல்லாம் நல்ல கீரையாக எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற கீரையெல்லாம் போயிடுச்சு. இதுதான் நம்மளோட லாஸு. ஸோ இருந்தாலும் வேறு சம்மராக இருந்தாலும் அதிக வெயிலையும் தாங்காது கீரை, அதிக மழையும் தாங்காது. ஸோ நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் கஸ்டமருக்கு, இதை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முளைப்பு விட்ருக்கோம், அரைக்கீரையோட முளைப்பு. இது இன்னையோட 6வது நாள். இந்த பெட்டு ஒரு ஒரு பெட்டை நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து மாட்டு சாணம், நம்ம வந்து உரமாக நம்ம போடுறது இதுதான், அடி உரமாக போடுறது மண்ணுக்கு ஃபுல்லாகவே.
Okay okay. நிறைய உரங்களும் தெரியுது நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக
ஸோ இப்போ கீரைக்கு தண்ணி வந்து எப்பயுமே இருக்கணும்ல ப்ரோ?
எப்போவுமே கண்டிப்பாக தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் தாங்கும்.
டெய்லியுமே அப்போ வேலை இருக்கும் நிலத்துல.
வேலை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம இதை கொடுத்துடணும். அதே போல் இதுக்கு வெயிலாக இருந்தாலும் நம்ம வந்து தண்ணி அதிகமாக கொடுக்க கொடுக்க தான் அதோட அந்த முளைப்புத்தன்மை இருக்கும். இல்லைன்னா அது வராது உங்களுக்கு. இந்த வெயிலுக்கு உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த வெயில் அடிக்குது அப்படின்னு. நியர்லி ஒரு 40 டிகிரி செல்சியஸை தாங்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான நம்ம அந்த உணவு அப்படிம்பாங்கல்ல, அதோட தண்ணி அது நம்ம கொடுத்து தான் ஆகணும். இப்போ இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப கண்ணுக்கு நல்லது. அதே போல் மாசமாக இருக்கிற பெண்கள் வந்து இது அதிகமாக இதை சாப்பிட்ணும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கீரைகளுக்கெல்லாம் ஏன் வந்து கண்ணுக்கு நல்லது, இது சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது, இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா அனைத்து அனுபவத்தையும் பெற்றவங்க தான் நம்மளோட முன்னோர்கள். அவங்க சொன்னது மாறவே மாறாத ஒன்று. அதனால தான் நம்ம நீங்கள் கேட்குறீங்களா, உங்களுக்கு என்ன உடல்நிலை சரியில்லையா, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு உண்டான கீரை என்னமோ நாங்கள் உங்களுக்கு சஜஷன் கொடுப்போம். பொன்னாங்கண்ணியில் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 வகையான கீரை இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, இந்த பச்சை பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. ஸோ பொன்னாங்கண்ணியுமே நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டு. ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் நேராக வீட்டுக்கே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க, இல்லை சிவப்பு முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே இந்த பெட்டு வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த பெட்டு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 நாளில் இதில் அறுப்பு எடுத்துருவோம். ஒரு 28 நாளோட உழைப்புக்கு பின்னாடி கிடைச்ச ஒரு பரிசு தான் இந்த கீரைன்னு சொல்கிறோம். ஸோ அவ்வளோ நீர் சத்து உண்டான ஒரு கீரை இது. 28லேருந்து ஒரு 30 நாளைக்கு மேலே இதுக்காக வெயிட் பண்ணணும். இதுக்கு உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட விவசாயிகளோட உழைப்பு தான். அவங்க வெயில் மழைலாம் பார்க்காம உழைச்சதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ அருமையாக உங்களுக்கு ஒரு தரமான தண்டுக்கீரை வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் இவ்வளோ நல்லா இருக்குது, நேச்சுரலாக இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு பார்த்தா.
இப்போ கீரை எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ. கலர்லேருந்து அதோட ஸ்டெம்மு, லீஃப் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லாவே இருக்குங்க. நீங்கள் இதை உடச்சி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இதில் எவ்வளோ நீர் சத்து இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் கண்டிப்பாக.
ஏன்னா கீரைனாலே அந்த மினரல்ஸ் தான் சொல்லுவாங்க, நீர் சத்து.
ஸோ நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது தான், அந்தந்த சீசனில் வரதை அதை அந்தந்த சீசனில் சாப்பிட்ருங்க. ஸோ இந்த சீசனுக்கு நம்மளுக்கு நீர் சத்து உண்டான உணவுகள் அதிகமாக தேவைப்படும். காய்கறியாக இருக்கட்டும், கீரைகளாக இருக்கட்டும்.
அதனால தான் இறைவன் வந்து அந்த காலகட்டத்தில் அதை படைச்சிருக்கான்.
கண்டிப்பாக அவங்க கொடுத்ததை தான் நம்ம இதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். கரெக்டாக பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா ஒரு நஞ்சில்லா உணவு, ஒரு ஆரோக்கியமான உடல் நம்மளுக்கு கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம வந்திருக்க லொக்கேஷனில் இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து நம்ம அவங்ககிட்டயே பேசலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உங்களை எங்கள் விவசாயிவே நான் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன்.
ஓகே
அவங்கள்ட்ட நம்ம கேட்குற வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்கலாம். அவங்க நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு நம்ம கேட்குற டைமில் எவ்வளோ கீரை வேணாலும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதுக்கு உண்டான சேலஞ்சஸ் என்னென்னு ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. அவர் மூலயமா அவர் வந்தோன்னே உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நம்ம அண்ணன் தான் வந்திருக்காங்க. அண்ணன் பேர் வந்து வெற்றிவேல். அண்ணன் பேருக்கு ஏற்ற மாதிரியே இவர் தான் வந்து நம்மளோட ஃபார்ம் கிரீன்ஸ்க்கு வந்து கீரை சப்ளை பண்ணுறதுல இவரும் ஒரு ஆள். இது நம்ம பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம். இதுதான் வந்து அடி உரமாக யூஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ அண்ணன் சொல்லுவாங்க, ஒரு கீரை வரத்துக்கு அந்த கீரைக்காக நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், எவ்வளோ நாள் ஆகும் ஒரு ஒரு கீரைனா சொல்லுங்கண்ணே நம்ம மக்களுக்கு.
ஒரு கீரை வர்றதுக்கு ஒரு 30 நாள் ஆகும்.
ம் சரி.
அரைக்கீரை சிறுகீரை வர்றதுக்கு. முருங்கைக்கீரை, அவுத்திக்கீரை அதெல்லாம் வர்றதுக்கு 40 நாள் ஆகிடும். இது வந்து சிவப்பு கீரை அதுவும் 40 நாள் ஆகிடும். அது லேட்டாக தான் வரும் அதுவும். அதுக்கப்புறம் வந்து பாலாக்கும் 40 நாள் தான் வரும். 40 நாள் ஆகிடும் அது வர்றதுக்கு. மாட்டு சாணம், இது மாட்டு சாணம், வேப்பம் புண்ணாக்கு, சாம்பல், அவ்வளோதான்.
இதுக்காக நம்ம என்னென்ன உரம் போடுறோண்ணே நம்ம? ம் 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 சாம்பல் எதுக்காக போடுறோம் நம்ம?
அது வந்து வேருக்கு வந்து ஈரம் கொடுக்கறதுக்கு, கீரை வந்து வதங்காத அளவுக்கு அதுக்கு தான் சாம்பல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
இது வந்து கொஞ்சம் பச்சை பச்சைன்னு வர்றதுக்கு மாட்டு சாணம்.
ஆ ஆ அதாவது பூச்சி மருந்துக்கு பதிலாக நம்ம வந்து இயற்கையாக நம்ம வந்து இதை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ போட்டுன்னு
சரி சரி சரி, ஓகேண்ணா. நம்மளோட அந்த வித சிவப்பு தண்டை தோட்டத்தை போய் பார்ப்போமா?
ஆ பார்க்கலாம்.
ஆ வாங்க.
சார், இப்போ உங்களுக்கு ஃபார்மர் வந்து இங்கே மட்டும்தான் இருக்காங்களா? எங்கெல்லாம் உங்களுக்கு எத்தனை ஃபார்மர் இருக்காங்க?
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கே வேலூர் பக்கத்துலேருந்து காரம்பேட்டாக இருக்கட்டும், வேலூராக இருக்கட்டும், இங்கே இருக்கிற ரெடில்ஸாக இருக்கட்டும். ஸோ நம்மளுக்கு சென்னை சுற்றி ஒரு 6 இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்க. நம்மளுக்கு இங்கே இல்லைனாலும் அங்கே, அங்கே இல்லைனாலும் இங்கே அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி நம்மளுக்கு வந்து கீரைகளை கொடுக்கறதுல முக்கிய பங்கு இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. இவங்க இல்லைன்னா அந்த இது வராது. இப்போ நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் சாப்பிட்றோம்னா அதுக்கு உண்டான பின்னாடி உழைப்பு வந்து இவங்களோட உழைப்பு தான். அந்த கீரை கிச்சனுக்கு வர்றது மட்டும் தான் நம்மளுக்குலாம் தெரியும். அந்த கிச்சனுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்குது. இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறதுக்கே முடியல. அவங்க இதை வெயிலாக இருந்தாலும் பார்க்கணும், மழையாக இருந்தாலும் பார்க்கணும். இந்த கீரையை கொண்டாந்து சேர்க்கறது இவங்க பொறுப்பு.
டெய்லியுமே வேலை இருந்துகிட்டே இருக்கு.
டெய்லியுமே வேலை இருக்கும்.
உரம்லாம் நீங்கள் இந்த சாணம் தான் போடுறீங்க?
ஆமாம், சாணம் தான்.
ஆ ப்ரோ, என்ன ப்ரோ இது காய வச்சுருக்கீங்க? கீரைங்களா இது?
கீரை விதை இதுதான் அரைக்கீரை.
ஓ, விதையுமே நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா?
இந்த அடியில் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா,
நாங்களே உற்பத்தி பண்ணுறது.
ஓ, அதனால தான் உங்கள் கீரை எல்லாமே நல்லா க்ரோத் எல்லாமே நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது காமிங்க. இதுதான் ஒரிஜினல் நாட்டு விதை.
இப்படி தான் இருக்குமா கீரை விதை?
இதுதாங்க
இதுதான் இதுதான்.
நாட்டுக்கீரை இது,
நாட்டு விதை.
ம் ம் விதை.
நாட்டு விதை.
ம்
இது அரைக்கீரையோட விதை. இதுதான் ஒரிஜினல் விதை.
சரி.
இதை நம்மளே சாகுபடி பண்ணி விதைக்காக விடுவோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெட்டுனா அந்த பெட்டு வந்து விதைக்காக மட்டுமே உருவாக்கி அந்த விதையை வந்து நம்ம இது போட்டு
ஓகே
திருப்பி அந்த மாரி முளப்பு வர வச்சு திருப்பி கீரை ஆகுது இந்த விதை.
ஓகே ஓகே. இந்த அளவுக்கு சின்னதாக தான் இருக்குமா விதை கீரையோட?
ஆமாம், இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
Okay okay. Bro, இப்போ கீரை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க சென்னை ஃபுல்லாக. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு தேவை இருக்குது. அப்போ ஃபார்மருக்கு அதுக்கேற்ற மாதிரி டேட்டு கொடுத்து அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிப்பீங்களா?
அப்படிலாம் கிடையாது. இது எல்லாமே ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு கணிப்பு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் பின்னாடி திரும்பி காமிங்களேன். இது வந்து பெட்டு, ஒரு ஒரு பெட்டாக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சிறுகீரையோட பெட்டு.
ஓகே
ஸோ இந்த பெட்டு ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 25 நாள் ஆகுதுன்னா அதுக்கு அடுத்த நாள் அடுத்த பெட்டு ரெடி ஆகிடும். அதுக்கு அடுத்த நாள் அதுக்கடுத்த பெட்டு ரெடி ஆகிடும். ஸோ ரெடி ஆகிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கும் நாங்கள் கேட்குறத கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது அவங்களால. அந்த மாதிரி வந்து அவங்களும் அதே மாதிரி ஒரு கணிப்பில் தான் இருப்பாங்க. இப்போ இந்த பெட் ரெடி ஆயிடுச்சு அப்படின்றப்ப நம்மளுக்கு சொல்லிடுவாங்க இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. அதே போல் நம்ம கஸ்டமருக்கும் நம்மளுக்கு ஆர்டர் இல்லாமல் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க சார். இப்போ சென்னையில் எங்கெல்லாம் இருக்குது உங்களோட ஹப்பு சார்?
சென்னையில் பார்த்தீங்கன்னா மெயின் ஹப் இருக்கிறது குரோம்பேட் பல்லாவரம் ரேடியல் ரோட்டில் இருக்குது.
ரெண்டாவது ஹப் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் ஜங்ஷனில் இருக்குது. மூணாவது ஹப் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் பின்னாடி. நாலாவது ஹப்பு போரூர் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில். அஞ்சாவது ஹப்பு இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணோம், கேளம்பாக்கம் படூர் ஜங்ஷன் கிட்டே இருக்குது. ஸோ எதுக்கு இத்தனை ஹப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹப்புமே ஒரு 10-12 கிலோமீட்டர் ரேடியஸை கவர் பண்ணணும். இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸ் கவர் பண்ணுதுன்னா அதுக்கு அடுத்த ஹப்பு ஒரு 10 கிலோமீட்டர் கவர் பண்ணிடும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளோட இப்போ தென் சென்னையாக இருக்கட்டும், வட சென்னையாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஏரியாவையும் நம்ம வந்து கவர் பண்ண முடியுது. இன்றைக்கி ஒரு 60,000 கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம்னா ஒவ்வொரு ஹப்பு மூலயமா ஆட்டோமேட்டிக்காக சப்ளை போய்கிட்டு இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மறுநாளே நாங்கள் இவங்களுக்கு சொல்லிவிடுவோம். இவங்க மறுநாள் காலையில் அழகாக அதை கட்டி தோட்டத்தில் பெட்டியில் போட்டு அலசி அது பெட்டியில் வச்சு நம்மளுக்கு தோட்டத்துக்கு ஹப்புக்கு நீட்டாக அமுச்சு விட்ருவாங்க.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் சென்னையில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்களா?
இல்லை, நம்மளுக்கு எல்லாருமே ஒரே விதமான கஸ்டமர் தான். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், சின்ன தனி வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இங்கே வந்து இடம்ன்றது விஷயம் கிடையாது, மக்கள்ன்றதான் விஷயம். நாங்கள் கொடுக்குற ஒரு பொருள் வந்து மக்கள்கிட்ட நல்லபடியாக போய் சேரணும். இப்போதைக்கு இருக்கிற நம்ம மேன் பவர் வச்சு அப்பார்ட்மெண்ட்டு அங்கே லோக்கலில் இருக்கிற எல்லா ஏரியாவுமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் இன்னும் ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு நஞ்சில்லாத உணவை நம்ம கொடுத்துட்ருக்கோம். கபிலன்,
ஓகே ப்ரோ, இப்போ ப்ரைஸ்லாம் எப்படி ப்ரோ நீங்கள் கொடுக்குறீங்க?
நம்ம போன வருஷம் போட்ட ஒரு வீடியோலையுமே நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம். இப்போது எங்களுக்கு வந்து இவங்க மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இவங்க எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இவங்களுக்கு ஒரு ரேட் அப்படின்னா அந்த ரேட்டை அதை நாங்கள் அன்றைக்கே கொடுத்துருவோம். மற்றவங்க மாதிரினா நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்கு தரோம் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதனால தான் அவங்களாலேயும் அதை வந்து சரியாக முறைப்படுத்த முடியுது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 25 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது கீரை. 20 ரூபா 25 ரூபாலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா ஒரு மெடிசனல் க்ரீன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கே உங்களுக்கு ஒரு கீரை கிடச்சிடும். உங்களுக்கு வீட்டுக்கே டோர் ஸ்டெப் இலவச டெலிவரி.
ஓ, டெலிவரி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக
சென்னையில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
சென்னையில் இருக்க எல்லா மக்களுக்கும் இது எல்லாமே நம்ம ஃபாரினுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டேட்டுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து கொரியர் பேசிஸில் கேட்குறவங்களுக்கு நம்ம அதை கொடுத்துட்ருக்கோம் கீரைகளை.
சரிங்க சார்.
அதே போல் கபிலன், இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து கொஞ்சமாக தான் காமிக்க முடியுது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வேறு வேறு தோட்டத்துலேருந்து வேறு வேறு கீரைகள்லாம் இருக்குது. அதனால் வந்து ஒரு 60 வகை கீரையுமே ஒரே இடத்துல நம்மளால் காமிக்க முடியாது. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி காமிக்கிறேன். அப்புறம் இதை வந்து எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணுறது, எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டால் எங்களோட நம்பர் வந்து உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். அதே மாதிரி எங்களோட வெப்சைட்டையும் கொடுத்துட்றோம். நீங்கள் அதுலேயும் ஆர்டர் பண்ணலாம். அந்த நம்பர்லையுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போய் மெசேஜ் பண்ணலாம். முதல் நாள் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் 7:30 to 10 delivery time, வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இத்தனை நாள் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. மேலும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ நஞ்சில்லாத உணவு வீடு சேரி தேடி வரணும், இதுதான் வந்து எங்களோட நோக்கமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து இதை பற்றி பேசுவோம். இந்த வாய்ப்பு கொடுத்த உழவின்றி உணவில்லை சேனல் மிஸ்டர் கபிலன் உங்களுக்கு நன்றி. மக்களாகிய உங்களுக்கும் நன்றி.